صلاة الله، سلام الله على طه رسول الله. صلاة الله، سلام الله على ياسين حبيب الله. நபி வாழும் மாமதினா, நான் அங்கு வருவேனா? பூமணக்கும் உங்கள் ரவுதா கண்ணால் நான் தழுவேனா? நபி வாழும் மாமதினா, நான் அங்கு வருவேனா? பூமணக்கும் உங்கள் ரவுதா கண்ணால் நான் தழுவேனா? நபி உம்மை காணத்தான் என் ஜீவன் வாழுது. விடுகின்ற மூச்செல்லாம் உம் வதனம் தேடுது. நபி உம்மை காணத்தான் என் ஜீவன் வாழுது. விடுகின்ற மூச்செல்லாம் உம் வதனம் தேடுது. நபி உம்மை காணாமல் வாழ்வும் அது வலிக்கிறது. விடுகின்ற மூச்செல்லாம் கசப்பாக தெரிகிறது. நபி வாழும் மாமதினா, நான் அங்கு வருவேனா? பூமணக்கும் உங்கள் ரவுதா கண்ணால் நான் தழுவேனா? என் விழிகள் மூடிக்கொண்டே உம் முகத்தை தேடினேன். கண் திறந்து பார்க்கின்றேன், கண்ணீர் சுரக்க நிற்கின்றேன். என் விழிகள் மூடிக்கொண்டே உம் முகத்தை தேடினேன். கண் திறந்து பார்க்கின்றேன், கண்ணீர் சுரக்க நிற்கின்றேன். கண்ணீரும் ஓடியதே காரூன் நபி முகம் காண, ஓடிய நீர் வாடியதே காணவில்லை உம்முகமே. நபி வாழும் மாமதினா நான் அங்கு வருவேனா? பூமணக்கும் உங்கள் ரவுதா கண்ணால் நான் தழுவேனா? மரக்கட்டை ஏங்கியதே அதன் ஏக்கங்களை தீர்த்திரே. நான் இங்கு கதறுகிறேன், என் கண் முன்னே வருவீரே. மரக்கட்டை ஏங்கியதே அதன் ஏக்கங்களை எந்த குருவே, பாவி எந்தன் ஏக்கம் தீர திருக்காட்சி அருள்வீரே. நபி வாழும் மாமதினா நான் அங்கு வருவேனா? பூமணக்கும் உங்கள் ரவுதா கண்ணால் நான் தழுவேனா? நான் கண்ட கனவெல்லாம் காற்றோடு கரைந்திடுமா? நபி உம்மை காணும் ஏக்கம் தீராமல் போய்விடுமா? நான் கண்ட கனவெல்லாம் காற்றோடு கரைந்திடுமா? நபி உம்மை காணும் ஏக்கம் தீராமல் போய்விடுமா? நான் செய்த பாவங்கள் திரையாய் வந்து நின்றிடுமா? நபி உங்கள் காதலினால் அந்த திரை கிழிந்து வழிவிடுமா? நபி வாழும் மாமதினா நான் அங்கு வருவேனா? பூமணக்கும் உங்கள் ரவுதா கண்ணால் நான் தழுவேனா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா அஹ்ஸனல் ஜஸா. அல்லாஹு தஆலா அவருடைய குரல் வளத்தை மென்மேலும் அதிகப்படுத்தி தருவானாக. நம்முடைய அடுத்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியாக.